சீஷத்துவத்தின் கொள்கை.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய சத்தியத்தின் குரல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
மத்தேயு 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அன்பானவர்களே, சீஷத்துவம் என்பது ஞாயிறு ஆராதனையோடு முடிவதல்ல. அது நம் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடத்திலும் இயேசுவை பிரதிபலிப்பதாகும். உண்மையான சீஷனாக மாறுவதற்கான மூன்று அடிப்படை கொள்கைகளை இயேசு இங்கே போதிக்கிறார். முதலாவது, தன்னைத்தான் வெறுத்தல். நாம் நம்மை வெறுப்பது என்றால் என்ன? நம்முடைய சுயநலத்தையும் உலக ஆசைகளையும் சொந்த இஷ்டங்களையும் பெருமைகளையும் சிலுவையில் அறைவதுதான் தன்னை வெறுத்தல். நாம் வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார் என்ற மனநிலைக்கு மாறுவது. நாம் நமது விருப்பங்களுக்காக வாழ்கிறோமா அல்லது தேவ சித்தத்திற்காக வாழ்கிறோமா? இரண்டாவது, தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு. சிலுவை என்பது அலங்கார அணிகலன் அல்ல. அது வலி, வேதனை, மரணம், நிந்தனை ஆகியவற்றின் சின்னம். கிறிஸ்துவின் சீஷனாகிய நாம் அவர் நிமித்தமாக அவமானங்களையும் நிந்தனைகளையும் சகித்து கொள்ள ஆயத்தமாக இருக்கிறோமா? மூன்றாவது, என்னை பின்பற்ற கடவன். இயேசு வெறுமனே ஒரு வழியை காட்டவில்லை, அவரே அந்த வழியாயிருக்கிறார். இது முழுமையான கீழ்ப்படிதல். அவர் செய்ததைப் போல தேவ சித்தத்தை செய்வது, தனிமையில் ஜெபிப்பது, காயப்படுத்தியவர்களை மன்னிப்பது, இறுதி வரை விசுவாசத்துடன் தரித்திருப்பது, முழு பெலனோடும் கண்ணீருடனும் பிதாவின் உதவியை நாடுவது ஆகியவைகளே அவரை பின்பற்றுவது. ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவே நமது வாழ்க்கை எனில் இந்த மூன்று கொள்கைகளுக்கும் நம்மை அர்ப்பணித்து ஜீவ பாதையில் நடப்போம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அநேகருக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். இது போன்ற ஆழமான சத்திய விளக்கங்களுக்கு நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.